அடுத்த சுற்று கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பகல் நேரங்களுக்கு அப்புறம் நிறைய மாவட்டங்களில் மழை பெய்ய தொடங்கிச்சு. இது அப்படியே விட போகிறது கிடையாது. வரக்கூடிய நாட்களிலும் இந்த கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக தான் இருக்க போகுது. செம்ம மழை காத்திருக்குங்க. இன்னும் சொல்ல போனால் கிட்டத்தட்ட 15 மாவட்டத்தில் இன்னும் மழை முடியவே இல்லை. இன்னமும் கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொன்ன மாதிரியே மழை வந்துருச்சு. சொல்லிக்கிட்டே இருந்தோம் பயங்கரமான மழை இருக்குது, தீவிர மழை இருக்குன்னு. கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சியும் டெல்டாவில் கூட மழை வந்தாச்சு. டெல்டா மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் மழை வந்து விட்டது. இன்னும் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல போடுறீங்க, மயிலாடுதுறையில் இன்னும் சரியா மழை வரல அப்படின்லாம் நீங்கள் தெரியப்படுத்துறீங்க. கண்டிப்பாக மழை உண்டு. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் நிச்சயமாக மழை வரும். அதனால் தென் மாவட்டங்கள் தான் மழை வரும், மேற்கு தொடர்ச்சியில தான் மழை வரும் அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கும் நமக்கு தீவிரமான மழை உண்டு. விட்டு விட்டு கனமழையானது அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த திருவாரூர் மாவட்டத்தில் எங்களுக்கு லைட்டாக தான் ப்ரோ மழை வந்துச்சு, ரொம்ப ஹெவியாலாம் இல்லை, எங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக தான் மழை வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக ஒரு மிதமானதுலேருந்து கனமழை வரும். ஏன்னா நம்ம சென்டிமீட்டரில் சொல்லும் பொழுது 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சமாக டெல்டாவில் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருந்தோம். அதே போல தான் மழையை வந்து பதிவாகிட்டு இருக்கு. 1 சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டருக்குள்ளே தான் டெல்டாவில் வந்து மழை பதிவாகிட்டு இருக்கு. ஒருவேளை இது வடகிழக்கு பருவமழையாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு ரெட் அலர்ட்டை கொடுத்துருக்கலாம் டெல்டாவுக்கு. ஆனால் இது வடகிழக்கு பருவமழை கிடையாது. இது கோடை காலம் அப்படிங்கிறதுனால மழை வந்து சில இடத்துல மிதமான மழை பெய்யும், சில இடத்துல கனமழை கிடைக்கும், சில இடங்கள்ல வானம் மேகமூட்டமாகவும் இருக்கும், சில இடங்கள்ல லேசான மழையும் காணப்படும். ஒரே நேரத்தில் எல்லா பகுதிகளுக்கும் கனமழை வந்து தீவிரமாகாது அப்படிங்கிற விஷயத்தையும் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு மிதமான மழை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அடுத்த சுற்று கனமழை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க அப்படின்னும் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக சொல்லலாம். இதுவரைக்கும் எங்கெல்லாம் மழை பெய்யாமல் இருந்துச்சு, டெல்டாவில் சரியா மழை பெய்யலையா, கண்டிப்பாக உங்களுக்கு மழை உண்டு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் மீண்டும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் ஆங்காங்கே பரவலாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா தென் மாவட்டத்தில் மதுரையில் வந்து பெருசாக மழை இல்லை, கொஞ்சம் தான் மழை வந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக மழை தொடரும், மழை விட போகிறது கிடையாது. மதுரை, திண்டுக்கல் இந்த 2 மாவட்டங்களும் நமக்கு வந்து விட்டு விட்டு மிதமானதுலேருந்து கனமழை இன்றைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அதை தொடர்ந்து விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி வழக்கம் போல் மழை தொடர்ந்து பதிவாகும். உங்களுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா தொடர்ந்து உங்களுக்கு வந்து கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுத்துருக்கிறோம். புதிதாக நமக்கு மழை சற்று பெய்யக்கூடிய மாவட்டங்கள் டெல்டா மாவட்டம் தான். ஏன்னா ரொம்ப நாளாக கமெண்ட் செக்ஷனில் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, கண்டிப்பாக மழை வரணும் ப்ரோ, ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்லி டெல்டாவில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு நல்ல மழை வந்திருக்கு.
இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல மழை தொடங்கலைங்க. அதுதான் இப்ப கேட்டிருக்காங்க. சென்னையெல்லாம் என்னங்க ஆச்சு? அப்படி ஒரு ஊர் தமிழ்நாட்டில தான் இருக்கா? அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் படுமோசமா இருக்கு சென்னையில. சென்னை மட்டும்னா அங்க மட்டும் இல்ல, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, வேலூர், அதைத் தொடர்ந்து சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் வந்து மழை வருமா? வராதா? இதனுடைய நிலைமை என்ன அப்படின்னும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு ரொம்ப குறைவா தான் இருக்கு. ஏன்னா அது எதன் காரணமாக தமிழ்நாட்டில் வந்து மழை பெய்கிறதுன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இருக்கிறதுனால தான் தென் மாவட்டங்களில் நிறைய மழை கிடைக்குது. அங்கே மட்டும் நிறைய மழை இருக்கு, இங்கே மட்டும் ஏன் மழை வரலன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அதுதான் குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் தான் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டு இருக்கு. அதனால அங்கே மட்டுமே நமக்கு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வட தமிழ்நாட்டில் வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கு. சரி, இப்போ எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்குது, எங்கெல்லாம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு. இனிமையாவது நமக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னும் கேட்டிருந்தாங்க. வட தமிழ்நாட்டில இருந்து மழை உண்டு. ஏப்ரல் லாஸ்ட் வீக் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது எதிர்பார்ப்புகள், அதாவது இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த ஏப்ரல் கடைசி வாரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் இந்த உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டத்துக்கெல்லாம் இந்த மாத இறுதியில மழை வரலாம் என்ற எதிர்பார்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தேதிகள் நிச்சயமா உங்களுக்கு அறிவிக்கிறோம். நிறைய இடங்கள்ல பலத்த மழை அப்படிங்கிறது மிகவும் வெளுத்து வாங்கியிருக்கு. கடந்த 24 மணி நேரத்தில், அதை நேற்றைக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தென் மாவட்டங்கள்ல பல பகுதிகள், நீலகிரி, கோயம்புத்தூர்லையும் இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாக பதிவாகி இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்துல விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில 7 சென்டிமீட்டர் மழை பொழிவு, தஞ்சாவூர்ல 6 சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு. அதைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டம் 6 சென்டிமீட்டர் மழை பொழிவு. இந்த ஈரோடெல்லாம் எவ்வளோங்க மழை வந்துச்சு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. குண்டேரி பள்ளத்துல 2 சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு. ஈரோடு மாவட்டம் குண்டேரி பள்ளம் போன்ற பகுதிகள்லாம் பரவலாக மழை கிடைச்சிருக்கு. பகுதியா மழை வந்திருக்கு. ஈரோடு மாவட்டங்கள்ல மழையே இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. ஈரோடு மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல மழை வந்திருக்கு, சில இடங்கள்ல மழை பெய்யல. பெய்யாத பகுதிகளுக்கு உறுதியாக மழை வரும். அதுக்கப்புறம் திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு, காக்காட்சி பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தில் நிறைய இடங்கள், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, சாத்தான்குளம் உள்ளிட்ட பகுதிகள், அதுக்கப்புறம் விருதுநகர், சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் பலத்த மழை வெளுத்து வாங்கியிருக்கு. ராமநாதபுரம் மாவட்டங்கள், தேனி, தென்காசி மாவட்டமும் இடைவிடாத மழை பொழிவுகள் எல்லாம் பதிவாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள், இன்னும் 2 நாட்களுக்கு மழை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கும். அதனால கவலைப்படாதீங்க. வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொடுமையா இருக்கு. Welcome rain அப்படின்லாம் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா மழை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 மாசம் கழிச்சு இப்போதான் நமக்கு நிறைய மாவட்டத்துல மழையே வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் பல மாவட்டங்கள்ல மழை வராம இருக்கு. இந்த மழை வராத மாவட்டத்திற்கு மாவட்ட வாரியாக நம்ம தேதிகள் வந்து அறிவிக்கிறோம். மறக்காம நீங்க நோட் பண்ணிக்கோங்க.
அதுல ஏற்கனவே சொன்னது போல வட தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ஏப்ரல் கடைசி வாரத்துல பரவலாக மழை பொழிவுகளை எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய மே மாதங்கள்ல நமக்கு நல்ல ஒரு இதை விட இன்னும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுலாம் காத்துக்கிட்டு இருக்கு. தென்மேற்கு பருவமழை வந்து இந்த வருஷம் நமக்கு முன்கூட்டியே தொடங்கும். ரெட் அலர்ட், அதுக்கப்புறம் அதி கனமழை எல்லாமே நம்ம பார்க்க போறோம் இந்த ஆண்டுல. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய வருஷத்துலயுமே கூட இந்த மழை பொழிவு இதே போல தான் இருக்கும். ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்தாலும் அதே அளவிற்கு மழை பொழிவும் உறுதியாக தீவிரமாக இருக்கும். கர்நாடக மாநிலங்கள்லேருந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கெல்லாம் மழை வராதா, தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் மழை வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கும் மழை வரும். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போதான் நமக்கு தென் மாவட்டங்கள், அப்புறம் மேற்கு தொடர்ச்சி, தமிழக கேரள எல்லையோர பகுதிகள்லாம் இப்போதான் நமக்கு மழையே தொடங்கியிருக்கு. படிப்படியாக மழை முன்னேறும். அடுத்து கர்நாடகாவிற்கு தான் நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்கும். கர்நாடகாவில் மழை தீவிரம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, தர்மபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல கண்டிப்பாக மிக கனமழை வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா கர்நாடகாவிலேயே நமக்கு மழை தீவிரம் இல்லாததுனால இந்த வட தமிழ்நாட்டில் மழையினுடைய தீவிரம் ரொம்ப குறைவாக இருக்குது. அதுக்கப்புறம் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் குறைய வாய்ப்புகள் இருக்கா? அதாவது அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வெப்பநிலை குறையுமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக பகல்ல வெயில் தாக்கம் குறைய வாய்ப்பில்லை. தென் மாவட்டங்களுக்கு மட்டும் ஒரு 2 நாட்களுக்கு வெயில் சற்று குறைந்து காணப்படும். ஆனால் வட தமிழ்நாட்டில் நமக்கு மழை இல்லாததுனால வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். குறைய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம் எந்தெந்த மாவட்டத்தில் அடுத்த சுற்று மழை பொழிவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வரக்கூடிய 3 மணி நேரத்தில் பெரும்பாலான மாவட்டங்கள் கிட்டத்தட்ட டெல்டாவில் மழை தொடங்கியிருக்குங்க. டெல்டாவில் மழை ஆரம்பிச்சிருக்கு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கியிருக்கு. இன்னும் மழை தீவிரமடையும். டெல்டா மாவட்டத்தில் கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால அடுத்த சுற்று மழை பொழிவாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் பற்றி பேசியிருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு மழை உறுதியாக இருக்கும். சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கிறவங்களுக்கு வெயில் கொளுத்த தான் செய்யும். உங்களுக்கு மழை தீவிரமாகும் போது அறிவிக்கிறோம். அப்புறம் உள் மாவட்டங்களிலும் வெப்பநிலை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்கும். 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகபட்ச வெப்பநிலையாக பதிவாக வாய்ப்பு. இன்னைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாளும் 40 டிகிரி செல்சியஸ் தொட வாய்ப்பு கிடையாது. 37 டிகிரி செல்சியஸ்லேருந்து அதிகபட்சமாக 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தான் பதிவாகும். இந்த மழையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக நமக்கு வெயில் ரொம்ப பயங்கரமாக இருக்க போகுது. ஏன்னா அடுத்து வரப்போகிற இந்த வெயிலுக்கு தான் இந்த மழை பொழிவு அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா கடுமையான மிக மோசமான வெயிலுடைய தாக்கத்துக்குள்ள நம்ம போக போகிறோம். அதனால தான் இப்போ இந்த மழை பொழிவும் உங்களுக்கு தீவிரமாகி கொண்டிருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த வெப்பநிலை ஒரு பக்கம் உயர்ந்தாலும் மழை வாய்ப்புகளும் நிச்சயமாக மாலை மற்றும் இரவு நேரத்தில் வெப்பசலனத்தின் இடிமழை பொழிவுகள் உறுதியாக பல மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. சொல்லிக்கிட்டே இருந்தோம் மழை வரும்னு. நிறைய இடங்கள்ல மழை வந்திருக்கு. அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். தொடர்ந்து நீங்க நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.